அன்பார்ந்த aanmeega talkies நேயர்களே, வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை உங்களுக்காக வழங்கக்கூடிய நான் தற்போது உங்களுக்காக இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூற உள்ளேன். இந்த வாரம் செப்டம்பர் ஏழு முதல் செப்டம்பர் பதிமூணு வரை, ஆவணி இருபத்தி ரெண்டு முதல் ஆவணி இருபத்தி எட்டு வரை. இனி பன்னெண்டு ராசிகளுக்கான ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நான்கில் சுக்கிரன், ஐந்தில் புதன், ஆறில் செவ்வாய் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பண வரவில் சற்று ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் எதையும் சமாளித்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக வருகின்ற நாட்கள் இருக்கும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஏழு ஞாயிறு, எட்டு திங்கள், அடுத்து குறிப்பாக பதினொன்று வியாழன், பனிரெண்டு வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் உண்டு. ரிஷப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய நான்காம் வீட்டில் புதன் அமையப்பெற்று ரெண்டில் குரு சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பண வரவுகள் மிக மிக நன்றாக இருக்கும்.
உங்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் முழுமையாக விலகி எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நீங்கள் வாங்கிய கடன்களை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பெண்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் சற்று விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படலாம். தேவையில்லாத பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் நிமித்தமாக இருந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் தற்போது முழுமையாக விலகி எதையும் சமாளித்து நல்ல ஒரு நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வளர்ச்சிக்காக புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கும் அதிகாரிக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையானது, அதாவது ஆதரவானது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். சக ஊழியர்களால் சிறு சிறு இடையூறுகள் இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த வாரத்தில் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருந்தால் பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் ஏழு ஞாயிறு, எட்டு திங்கள், ஒன்பது செவ்வாய், பத்து புதன், பதிமூணு சனி ஆகிய நாட்கள் ஒரு வளமான பலன்களை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் சிறப்பு என பார்க்கின்ற பொழுது சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய மூன்றாம் வீட்டில் மாதக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய சூரியன் கேது சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதும் ரெண்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். எந்த விஷயத்திலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டாகும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும் என்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு சற்று நிதானத்தோடு இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம்.
பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைப்பதால் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சிக்கல்களை சமாளித்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவானது மிக மிக சிறப்பாக இருப்பதால் கடினமான பணியை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக பொதுவாக புதிய முதலீடுகளை தற்காலிகமாக தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது குறிப்பாக ஒன்பது செவ்வாய், பத்து புதன், பதினொன்று வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். கடக ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் சுக்கிரன், ரெண்டில் புதன், மூன்றில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். சனி பகவான் தற்போது வக்கரகதியில் இருப்பதாலும் எட்டில் ராகு இருப்பதாலும் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்களை தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் தற்போதைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையினை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் என பார்க்கின்ற பொழுது வார தொடக்கத்தில் சில நாட்கள் உங்களுக்கு நெருக்கடிகளை தந்தாலும் வார பிற்பாதியில் ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். பொதுவாக பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்களில் பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக வயது மூத்தவர்களிடம் பேசுகின்ற போது சற்று நிதானத்தை கடைபிடித்தால் ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் ஒரு வளமான பலன்களை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது பதினொன்று வியாழன், பன்னெண்டு வெள்ளி, பதிமூணு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும்.
இந்த வாரத்தில் ஏழு ஞாயிறு எட்டு திங்கள் மதியம் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால், அதாவது ஏழு எட்டு ஆகிய இரு நாட்களில் எட்டாம் தேதி மதியம் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் புதன், லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பது உன்னதமான அமைப்பாகும். எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. ஜென்ம ராசியில் சூரியன், ரெண்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையோடு செயல்படுவது, முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் கௌரவம் பார்க்காமல் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடைய முடியும். குறிப்பாக வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட ஒரு நல்ல நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். உங்களுக்கும் அதிகாரிக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது விலகி பணியில் நிம்மதியுடன் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதிமூணாம் தேதி சனிக்கிழமை ஆகிய இரு நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எட்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது, பத்தாம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் புதன்கிழமை பகல் நான்கு மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எட்டாம் தேதி பகல் ரெண்டு முப்பது முதல் பத்தாம் தேதி மாலை நான்கு மணி வரை இருக்கக்கூடிய காலங்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, எதிலும் சற்று கவனத்தோடு இருப்பது, ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு முருக வழிபாடு மேற்கொள்வது, மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும்.
Kanni ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் செவ்வாய், உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் புதன், கேது, சூரியன் ஆகிய கிரகங்கள் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களது கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. குறிப்பாக நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தேவையில்லாத பயணங்களை தள்ளி வைப்பது உத்தமம். இக்கட்டான நேரத்தில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். குறிப்பாக உங்கள் ராசிக்கே ஆறில் ராகு சஞ்சரிப்பதாலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதாலும் எதிலும் சற்று பொறுமையோடு இருந்தால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து செல்வது, ஒரு சில விஷயங்களில் கூட்டாளிகளை கலந்தாலோசித்து செயல்படுவதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கும் வழிவகுக்கும். பொதுவாக நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு சில அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் உடனிருப்பவர்கள் உங்கள் மீது வீண் பழிச்சொற்களை சொல்லக்கூடிய ஒரு நேரம் என்பதால் உங்கள் பணியில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருந்தால் மட்டுமே இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளித்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஏழு ஞாயிறு, எட்டு திங்கள், ஒன்பது செவ்வாய் ஆகிய நாட்கள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பத்தாம் தேதி புதன்கிழமை குறிப்பாக மாலை நான்கு மணி முதல் பதினொன்று வியாழன், பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நான் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, முக்கிய விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருப்பது, ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. துலா ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் பத்தாம் வீட்டில் வலுவாக சஞ்சரிப்பதும், பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் புதன், கேது, சூரியன் ஆகிய கிரகங்கள் சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். பல்வேறு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுக்கும் முயற்சியில் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வாங்கிய கடன்களை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் மீது பழிச்சொற்கள் சொன்னவர்கள் எல்லாம் கூட தற்போது உங்களுடன் நட்புடன் பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதிகாரிகளிடம் சற்று சாதகமான ஒரு உறவுகள் நீடிக்கும். ஒரு சிலருக்கு பயணங்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் எட்டு திங்கள், ஒன்பது செவ்வாய், பத்து புதன், பதினொன்று வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் எந்த நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும் என பார்க்கின்ற பொழுது பனிரெண்டாம் தேதி குறிப்பாக வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நான் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, அதிலும் குறிப்பாக தேவையற்ற பயணங்களை தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, பைரவர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதும், பாக்கியஸ்தானமான ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் புதன், கேது, சுக் சூரியன் சஞ்சரிப்பது உன்னதமான அமைப்பாகும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பெண்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நிலவிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்கவலைகள் தற்போது விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக ஒரு சில நல்ல வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது.
வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் வாடிக்கையாளர்களிடம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது மிக மிக சிறப்பாக இருக்கும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிப்பதற்கு ஒரு சில இடையூறுகள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்கின்ற பொழுது சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது குறிப்பாக பதினொன்று வியாழன், பன்னிரெண்டு வெள்ளி, பதிமூணு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. dhanusu ராசி நேயர்களே, குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் புதன் சூரியன் சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். உங்கள் ராசிக்கு பத்தில் செவ்வாய், மூன்றில் ராகு சஞ்சரிப்பதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு யோகமாக வருகின்ற நாட்கள் உண்டு உங்களுக்கு. அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகளை வாங்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கடந்த காலங்களில் நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் எல்லாம் தற்போது விலகி பணியில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஒரு சிலருக்கு பயணங்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் ஏழு ஞாயிறு, எட்டு திங்கள், பதிமூணு சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது, அதிலும் குறிப்பாக விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பது சற்று சாதகமான அமைப்பு என்றாலும் ஆறில் குரு, எட்டில் சூரியன், கேது, புதன் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். அலைச்சல்கள் அதிகரிக்கும். எளிதில் முடிய வேண்டிய காரியங்கள் சற்று தாமதமாகும். உடனிருப்பவர்களால் மன நிம்மதி குறைவு ஏற்படலாம். பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சொல்லிக்கொள்ளும்படி இருக்காது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கூட தடைபடக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். பொதுவாக எதிலும் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. வேலைக்கு செல்பவர்கள் பொதுவாக மற்றவர்கள் சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பி இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இழக்காமல் இருக்கும் வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. பொதுவாக இந்த வாரத்தில் உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் நல்லதாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்வார்கள் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஒன்பது செவ்வாய், பத்து புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு குறிப்பாக இந்த வாரத்தில் ஐந்தில் குரு சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. ஒரு சில நேரங்களில் வண்டி வாகனங்களில் செல்கின்ற போது சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இல்லாவிட்டாலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள்.
உத்தியோகத்திருப்பவர்களுக்கு பணிச்சுமை சற்று அதிகப்படியாக இருந்தாலும் எதையும் எளிதில் சமாளித்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஏழு ஞாயிறு, பதினொன்று வியாழன், பனிரெண்டு வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன், ஆறில் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொண்டு ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பெண்கள் மூலமாக ஒரு சில வளமான அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இக்கட்டான நேரத்தில் எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது கடந்த கால நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் நிலவிய பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் எல்லாம் தற்போது விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். இந்த வாரத்தில் குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எதையும் சமாளித்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஒன்பது செவ்வாய், பத்து புதன், பனிரெண்டு வெள்ளி, பதிமூணு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிக மிக சிறப்பு. நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.